Hi friends, welcome to Sri family media. இன்னைக்கு நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய முப்பத்தி ரெண்டாவது நாள் தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் ஒரு மாதம் முடிஞ்சிடுச்சா அப்படின்னு தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து எனக்குமே வந்து பாடி ஸ்ட்ரக்சரில் உண்மையாகவே நல்ல மாற்றம். என்னன்னா வந்து ஆஹ் முன்னாடிலாம் வந்து நான் டயட் இருக்கும்போது இன்னும் ஸ்ட்ரிக்டாக, இதை விட இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கேன். அதனால தான் வந்து என்னால் வந்து அவ்வளோ வெயிட் லாஸ் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிக்க முடிஞ்சது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடு நடுவில் டீ குடிக்கிறது இதெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆஹ் ஏதாவது கொஞ்சம் பசங்க கூட ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன். அப்புறம் வந்து இனிப்பு வந்து பாப்பாங்களுக்கு செய்யும் போதும் கொஞ்சம் சாப்பிட்டுறேன். பட் முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடவே மாட்டேன். அது ஏனே தெரியாது. ஏன்னா ஒரு வைராகியம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ரொம்ப ஃபேட்டாக இருக்கும்போது நம்ம உடம்ப கம்மி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து அந்த வைராகியம் வருதானா இல்லை. ஏன்னா நான் ஒரு சிலரை பார்க்கும்போது என்ன நீ கரெக்டாக தானே இருக்க, நீ ஏன் வெயிட் லாஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பட் நம்மளுடைய வந்து ஆவரேஜ் வெயிட்ன்றது வந்து நமக்கு வரணும். இப்போ எனக்கு வந்து ஹைட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர். ஆமாம், நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர். அப்போ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் நம்ம இருக்கோம் அப்படின்னா அதை வந்து ஹண்ட்ரட் வந்து நீங்கள் வந்து கழிச்சுட்டு இப்போ எல்லாருக்குமே சொல்கிறேன். இப்போ வந்து நான் சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இருக்கேன், ஒன் சிக்ஸ்டி டூ இருக்கேன், இல்லை நான் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் மட்டும் கழிச்சணும், மீதி இருக்கிற நம்பர் மட்டும் தான் எடுத்துக்கணும். இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் fifty five one fifty five இருக்கிறேன். அப்போ ஹண்ட்ரட் கழிச்சுட்டு ஃபிஃப்டி ஃபைவ். இப்போ என்னுடைய ஆவரேஜ் வெயிட் நான் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு கிலோ தான் இருக்கணும். பட் நான் வந்து ஐம்பத்தி ஒம்பது கிலோ இருக்கேன். அதனால வந்து ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வர்றது அந்த லாஸ்ட் வெயிட்ன்றது வந்து அதுவும் ரெண்டு குழந்தையெல்லாம் வந்து நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய ஆவரேஜ் வெயிட்டை கம்மி கொண்டு வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஃபேட்டெல்லாம் வந்து டக்குன்னு குறைச்சிடலாம். இந்த மூணு நாலு கிலோ குறைக்கிறது அவ்வளோ டஃப்பு. பட் இருந்தாலும் நம்ம இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து குறைக்க முடியும். எனக்கு அந்த கான்ஃபிடன்ட் இருக்குது. நான் குறைச்சி கண்டிப்பாக காமிப்பேன். இன்னும் கொஞ்சம் வைரேகமாக வந்து இது கண்டிப்பாக டயட் இருக்கணும். அது வந்து உங்க கூட நான் சொல்றது மட்டும் இல்லை, செஞ்சு வீடியோவும் போடணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ நீங்கள் வந்து புதுசாக தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லாவே வெயிட் லாஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதுவும் நான் சொல்கிற டயட்டே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக க ஒரு ஃபோர் கேஜாவது நீங்கள் ஒரு மாதத்தில் குறைச்சிருக்கலாம். அப்படி இல்லையாவது டூ கேஜாவது கம்மி பண்ணுங்கள். மந்த்லி மந்த்லி டூ கேஜ் வச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து டென் மந்த்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜ் கம்மி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து டார்கெட் பண்ணுற வெயிட்டை வந்து அச்சீவ் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டாக நான் தான் எழுந்து வந்தேன். இப்போயே டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. நான் எழுந்து வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு குளிச்சுட்டு இப்போ வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்போ நான் ஃபஸ்ட்டாக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா flaxseed. Flaxseed வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஒரு போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன் flaxseed பொடி பண்ணுறது எப்படின்னு கேட்டாங்கன்ட்டு. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதிலே நான் சொல்லியிருக்கேன். flaxseed வந்து நல்லா வறுத்துடணும். வறுத்துட்டு மிக்சியில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். வறுக்கும்போது நல்லா சவுண்டு பொரியிற சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஆஃப் பண்ணிட்டு அதை ஆற வச்சு அப்படியே பொடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ அந்த பொடியை தான் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு இப்போ உங்களுக்கு வந்து அதை எப்படி குடிக்கிறது அப்படின்றத காமிக்க போறேன். ஏன்னா நான் நிறைய டைம் வந்து சாப்பாட்டில் பொடி போடுறதான் சொல்லி சாப்பிட்ருக்கீங்க. இதில் நான் வந்து கொதிக்க வச்சு காமிக்கல. கொதிக்க வைக்கிறது மீன்ஸ் தண்ணி மட்டும் தான் கொதிக்க வைக்கணும். நம்ம அந்த பொடியை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ஆற்றி குடிக்கணும். அது எப்படி இருக்குன்னா ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. பட் அதை பிடிச்சி சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதை நான் எப்படி வரும்னு காமிக்கிறேன் உங்ககிட்ட.
தண்ணினா இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா நம்ம பொடி அரைச்சி வச்சது இது இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது ரொம்ப பெரிய ஸ்பூனு, இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் போட்டுட்டு இப்போ நம்ம வந்து கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு போதும். நான் வந்து பெரிய கிளாஸ் எடுத்திருக்கேன், சின்ன கிளாஸ் இல்லை. இப்போ இதை கூட வந்து ஆற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஜெல்லி மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் இது வந்து வறுத்து பொடி பண்ணியிருக்கு, அதனால ரொம்ப ஜெல்லி மாதிரி இதில் இல்லை. பட் வந்து வறுக்காமல் பொடி பண்ணுவாங்க. வறுக்காமல் பொடி பண்ணிவிட்டு அப்புறம் சுடுதண்ணில் குடிக்கும்போது இன்னும் அப்படியே வந்து ஜெல்லி மாதிரி வரும். இதில் அந்த ஜெல்லி பதம் வந்து கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குடிக்கும்போது வறுக்காம தான் அப்படியே பொடி பண்ணி வச்சுட்டு சுடுதண்ணில் போட்டு குடிப்பேன். அது ரொம்ப ஜெல்லியாக இருக்கும். இதுவுமே வந்து இருக்கும், கொஞ்சம் வழவழப்பு தன்மையோட தான் இருக்கும். எப்படி இருக்குன்னா ராகி கூழ் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இதை ஆற்றிட்டு அப்படியே குடிக்க வேண்டியதுதான். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் குடிச்சு பாருங்களேன், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து flaxseed வந்து ரொம்ப நல்லது. மீனுக்கு இணையான சத்து இதில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ஸ்கின்னுக்கு ஹேருக்கு எல்லாம் வந்து நல்ல ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கும். இது flaxseed நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது மேலே அந்த ஷைனிங்கு, அந்த வழவழப்பு தன்மை அப்படி இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் இது கொடுக்கும். நான் குடிக்கிறேன் பாருங்க, லைட்டான வழவழப்பு தான் இருக்குது. நீங்கள் வறுக்காம அரைச்சிங்கன்னா ரொம்ப ஜெல்லி மாதிரி இருக்கும். நீங்கள் வறுத்து பொடி பண்ணி இந்த மாதிரி குடிச்சுக்கோங்க மார்னிங். இது கூட நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஓகே தான் இருக்குது. வறுத்து பொடி பண்ணது வந்து குடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. நான் முன்னாடி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது அதான் பயந்துட்டே இருந்தேன், ரொம்ப ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி வரும். இது ஓகே தான், இந்த மாதிரி குடிக்கலாம். ரெகுலராகவே மார்னிங் வந்து நீங்கள் என்ன சீரக வாட்டர் ரொம்ப கொதிக்க வைக்க டைம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பொடி வந்து நீங்கள் அழகாக சுடு தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். இது ஒரு வாரம், அது ஒரு வாரம், அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு வாரம், தனியாக மட்டும் கொதிக்க வச்சு குடிக்கிறது அது ஒரு வாரம், அப்படி நீங்கள் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
இன்றைக்கி சண்டேன்றதால என்ன ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலலாம் நான்வெஜ்லாம் ஒரு ஸ்பெஷலும் இருக்காது, எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்கும். சரி ஓகே, டைம் வந்து இவங்க எந்திரிக்கும் போது ரொம்ப டைம் ஆகிடுச்சு. நான் சட்னியெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டேன், அதை தான் கழுவிட்டுருக்காரு. மாவுமே இருக்கிறதெல்லாம் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு சரி அதையுமே கழுவி கொடுக்குறாரு. எதுக்காக அவருக்கு கிச்சன் பக்கம் கழுவுறதுக்கு வந்தாருன்னா, மெயினாக வந்து இந்த குழி பணியாரம் இன்றைக்கி வேணுமே வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வேணும்னா நீ வாஷ் பண்ணி கொடுக்கணும்பா அப்படின்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் வந்து அது கொஞ்சம் கருகிட்டு இருந்தது, அதனால் வாஷ் பண்ணி கொடுத்தாரு. அதை பழகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஆனியன் எடுத்து நல்லா வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருங்க ரொம்ப நேரம். அந்த ஆனியன் வந்து அந்த ஸ்மெல் அதில் இறங்க இறங்க பார்த்தீங்கன்னா அது வந்து குழி பணியாரம் வந்து சூப்பராக வரும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் திரும்ப அடி பிடிச்சி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா ஆனியன் வச்சு ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் தோசைக்கல்லையும் இதே மாதிரி பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஆனியன் கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா தோசை நல்லா வரும். அதை எடுத்துகிட்டு நீங்கள் தோசை ஊற்ற வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா மாவுலாம் ஊற்றி இதை பாருங்கள் திருப்பி போடுறேன். ஸ்டார்டிங்லாம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரவே இல்லை. இப்போ பாருங்கள் சூப்பராக வருது. ஏன்னா வந்து அந்த ஆனியன் பழகிறதுக்காக தான் நல்லா வருது.
இப்போ நம்ம வந்து சட்னி அரைச்சி குழந்தைங்களுக்கும் வந்து கொடுத்தாச்சு, அவருக்குமே வந்து கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சுட சுட அது கூட என்ன காம்பினேஷன்னா கண்டிப்பாக சட்னி தான். நீங்கள் வேறு எது சாப்பிட்டாலுமே சரி, பணியாரம் பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வந்து தாளிக்காத பணியாரம் செஞ்சுருக்கேன். நீங்கள் தாளித்து செஞ்சாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் அதுக்கான டைம் கிடையாது. அவங்க எந்திரிச்ச உடனே சரி பசிக்குதுன்னொடனே நான் மாவு கரைச்சி தோசை ஊற்றிட்டேன், சாரி பணியாரம் ஊற்றிட்டேன்.
இந்தா இந்தா
நீங்கள் டைம் இருக்குதுன்னா கட் பண்ணி நல்லா தாளித்து அது கூட நீங்கள் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் மாவு அரைச்சோம் இல்லையா நம்ம டயட்டுக்குன்னே, அதிலே வந்து குழி பணியாரமும் செய்யலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. அவங்களுடைய பணியாரம் விட நம்மளது வந்து சூப்பராக வந்திருக்கு டயட்டோடையது. உண்மையாகவே எனக்குமே என்னம்மா உந்து மட்டும் கருகவே இல்லை அப்படின்லாம் கேட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து செமையாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி மாவு அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பாப்பா பாருங்கள், காரம் சூடாக வச்சுக்கிட்டா வாயில் என்னம்மா சூடாக இருக்கு அப்படின்னு, டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னா. அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா நாலு நாலு தான் சாப்பிட்டேன். இதே இட்லியாக இருந்தால் மூணு சாப்பிடுவோம், இது வந்து நாலு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து ஒரு பக்கம் கால் மட்டும் என்னன்னு தெரில, இந்த வாழ்வுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரியா எதனா ரீசன்னே தெரியாமல் கால் மட்டும் ரொம்ப நேரம் வலிச்சிட்டே இருந்தது. அதனால் சரி இன்றைக்கி நான் சமைக்கிறேன் விடு, நான் வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னாரு.
செய்யல பசிக்குதுன்னு அப்பா இன்னும் செய்யல. எவ்வளோ நேரமாக சாப்பாடு செஞ்சுங்குது. என்னென்ன ரெடி ஆயிருக்குது? மோர் ரெடி ஆயிருக்கு. அப்புறம் வந்து சாப்பாடு சுட சுட. ஆமாம், எனக்கு எங்கே சாப்பாடு தலைவரே? அப்புறம் வந்து முட்டை ரெடி ஆகிட்டுருக்கு, முட்டை உரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து சாம்பார், இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பட் எனக்கு சாப்பாடு
அவர் சமைக்கிறானோடனே எங்களுக்கு ஹாப்பி தான். ஏன்னா அவர் ஒரு சாம்பார் வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது தக்காளி சாம்பாரா இல்லை பருப்பு சாம்பாரான்னு டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கலரே ரெட் கலரில் இருக்குது. அது வெறும் தக்காளி சாம்பார் போட்டு அப்படியே கடைஞ்சி வைப்பார், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தான் பிள்ளைங்களும் வந்து நல்லா சாப்பிட்டாங்க. அப்புறம் மோர் தாளித்து வச்சுருந்தாரு. சைடிஷ் பார்த்தீங்கன்னா முட்டை மட்டும்தான் ஃப்ரை பண்ணார். ஏன்னா வந்து அவருக்கு காய் வெ வெஜிடபிள் பொரியல் பண்ணுறதுக்கெலாம் வராது. அதனால் வந்து முட்டை மட்டும் ஃப்ரை பண்ணி கொடுத்தாரு. சரி ஓகே, இதாவது நமக்கு கிடச்சதே அப்படின்ற மாதிரி மதியம் உட்காந்து ரிலாக்ஸாக சாப்பிட்டாச்சு. ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சமைக்கிறத விட சமைச்சு கொடுக்கறத வந்து எப்போவுமே குறை சொல்லவே கூடாது. நமக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்டு வருது பார்த்திங்களா அவங்களுக்கு, அதுவே வந்து பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ரைஸ் நான் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா எனக்குமே கொஞ்சம் வடித்து கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு ஞாபகம் இருக்காது, நம்ம இந்த ரைஸ் தான் சாப்பிட்றோம் அப்படின்றது வந்து அவருக்கு ஞாபகம் இல்லை. நான் சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்ட்டாரு.
வாங்கிட்டு வந்தீங்க.
அதுவா அதெல்லாம் நான் அம்மா நான் பாவக்காய் சிப்ஸ் வாங்கிருக்கேன்.
இதோ பாரு, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இது வந்து பாவக்காய் சிப்ஸ்.
பாவக்காய் சிப்ஸா?
என்னன்னா பஞ்சு மிட்டாய். இது ஃபர்ஸ்ட் ஐட்டம் பஞ்சு மிட்டாய்.
செகண்ட் ஐட்டம் எனக்கு பிடிச்ச பாவக்காய் நான் வாங்கினது.
எனக்கு பிடிச்ச கோலாம் சிப்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய்.
அப்பாக்கு பிடிச்ச தேன் மிட்டாய்.
நெக்ஸ்ட் எனக்கு பிடிச்ச மூணு டால் காரமா.
இந்த காரமா
நெக்ஸ்ட் எல்லாருக்கும் பிடிச்ச முறுக்கு.
முறுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்கும்.
எங்களுக்கு எல்லாம் பிடிச்ச
எனக்கா நினச்சு கூட பார்க்கலே.
எங்க அம்மாக்கு காய்கறி காய்கறி காய்கறி.
காய்கறி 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 காய் இதெல்லாம் நீ சாப்பிட்டு பழுக்கு பழுக்கு நான் மாமா
இதை உனக்கு கிடையாது, இதெல்லாம் எங்களுக்கு. இல்லை யாருக்கு இல்லைக்கா? நம்மளுக்கு.
நம்மளுக்கே தான்.
உனக்கு காய்கறி.
உனக்கு வேணா பாவக்காய் ஸ்டார்ட் பண்றேன்.
ஆஹா, சிப்ஸ் என்ன பண்ண கூடாது. டயட் டயட் சாப்பிடக்கூடாது.
ஏப்பா, ஆமா, நல்லா இருந்தா நான் சாப்பிடுவேன். போ. நாளைக்கு நான் இதான் பேசுறேன். நாளைக்கு நான் மூணு
இல்ல கை குடிச்சோம் இல்ல ஒரு வாரத்துல போறோம்.
எனக்கு பிடிச்ச பாவக்காய், பாவக்காய்.
நாம எப்படியாவது ஸ்கூலுக்கு போய் சேர்த்தாகணும்.
அம்மா, நாங்க இப்படியே திரும்பி போயிடலாமா?
ம்
அதுக்கு வாய்ப்பே இல்லை ஷின்சான். நாம எப்படியாவது இந்த குளிர
பசங்க ஈவினிங்லாம் போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க சிக்கனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் அது வந்து முன்னாடியே அதை காட்டவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இதை போய் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த நான் அந்த மாவுலேயே ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டேன். அதை நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ப்ராஜெக்ட் ஒன்று இருந்துச்சு, மேக்ஸுக்கு வந்து இந்த இடத்தட்டு செய்கிற மாதிரி. அதை வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து நான் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது செஞ்சு கொடுக்கறது ஒன்று ஒன்றே ரொம்ப ஹாப்பி. அதனால் தூங்க வைக்கிறாங்க என்ன, ஒரு ஆள் தலையை பார்த்து ஒரு ஆள் கால் அமைக்க தூங்க வைக்கிறாங்க. அதை வந்து இவர் வீடியோ எடுக்கிறா பாருங்கள், எனக்கே தெரியல. அதுதான் பாப்பா பாருமா பாருமான்னு சொல்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிள்ளைங்களும் வந்து எனக்கு கிடைச்சதே உண்மையாக ரொம்ப பெரிய விஷயம். நம்மளுக்கு வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்டு நமக்கு பாசமாக நடக்கிறது வந்து குழந்தைங்க வந்து ஒரு வரம் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட டயட் எனக்கு இப்படி தான் போச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் இன்னொரு டயட் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை நாளைக்கு வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.